திருச்சிற்றம்பலம். திருவாசகம் இரண்டாம் திருப்பதிகம் கீர்த்தி திரு அகவல்.
பாடல். ஆங்கது தன்னில் அடியவர்க்காக பாங்காய் மண் சுமந்தருளிய பரிசும். பாடல் விளக்கம். ஆங்கது தன்னில் அடியவர்க்காக பாங்காய் மண் சுமந்து அருளிய பரிசும்.
நம் முந்தைய பதிவுகளில் பார்த்தோம், மாணிக்க வாசகருக்காக இறைவனே குதிரை சேவகனாக வந்து நரிகளை குதிரைகளாக மாற்றி அவற்றை பழக்கி அதற்கான குதிரை சேவகர்களுக்கும் பயிற்சி அளித்து பின் குதிரையிலேறி குடநாட்டிலிருந்து மதுரைக்கு குதிரைப்படையோடு சென்று பாண்டிய மன்னருக்கு குதிரைகளை கொடுத்தார். இறைவன் கொடுத்த குதிரைகள் நள்ளிரவில் நரிகளாக மாறி தன் பழைய உருவத்தை அடைந்தன. காட்டிற்குள் ஓட ஆரம்பித்தது நரிகள். ஓடிய நரிகள் சும்மா ஓடலை. பாண்டிய மன்னன் பராமரித்து வந்த அவருடைய உண்மையான குதிரைகளையும் கடித்து காயப்படுத்திட்டு ஓடிருச்சு. அந்த அலறல் சத்தம் கேட்ட காவலாளிகள் பாண்டிய மன்னனிடம் போய் நடந்ததை சொல்கிறாங்க. மன்னருக்காக மாணிக்கவாசகர் மேலே சரியான கோபம் வந்துருச்சு. யாரோ ஒரு மாயாவியை கூட்டிகிட்டு வந்து இந்த மாணிக்க வாசகர் இப்படி பண்ணிட்டாரே அப்படிங்கிற கோவம் மன்னருக்கு இருந்துச்சு. அவர் மன்னர் என்ன சொல்கிறாரு, இந்த வாத ஊரரை கொண்டு போய் வைகை ஆற்று சுடு மணலில் போட்டு காய விடுங்க அப்படின்னு சொல்லி பணியாட்களுக்கு உத்தரவிடுறாரு. பணியாட்களும் அதை ஏற்று அடியார்களை கொண்டு போய் மணலில் போட்டு சித்திரவதை பண்ணுறாங்க. பெரிய பெரிய பாறாங்கல்லை எல்லாம் எடுத்து அடியாரோட முதுகில் ஏற்றி அவரை சுமக்கவும் விடுறாங்க. அதனால் மாணிக்க வாசகரோ இறைவன்கிட்ட வேண்டிக்கிறாரு, எனக்கு மட்டும் ஏப்பா இவ்வளோ கஷ்டம், ஏன் இத்தனை துன்பத்தை கொடுக்குறேன்னு இறைவனிடம் மனமுருகி வேண்டிக் கொள்கிறார் மாணிக்க வாசகர். உடனே இறைவன் மாணிக்க வாசகரை காப்பாற்றுவதற்கு வைகையில் வெள்ளம் வரச் செய்கின்றார். பொதுவாக மழை பெய்தால்தானே வெள்ளம் வரும். ஆனால் இங்கே இறைவன் அருளால் மழை பெய்யாமலேயே வைகை ஆற்றில் வெள்ளம் வருகின்றது. வெள்ளம் கரைபுரண்டு ஓடினாலும் மாணிக்கவாசகர் இருந்த இடத்தில் தண்ணீர் மிகவும் குறைவாக இருந்தது. இதை கண்ட அனைவருக்குமே அதிர்ச்சி, திகைப்புதான். ஆனால் வெள்ளம் அதிகமாக வரவும் எல்லோரின் கவனமும் கரையை அடைப்பதில் சென்றுவிட்டது. மாணிக்கவாசகரை கவனிக்கவில்லை. ஆனால் மாணிக்கவாசகர் இவை அனைத்தும் இறைவனின் அருள் என்று மனதிற்குள் எண்ணிக்கொண்டார். வெள்ளம் அதிகமாக வருவதால் கரையை அடைக்க வேண்டும். பாண்டிய மன்னரிடம் இருக்கும் பணியாட்கள் கரையை அடைக்க போதுமானவர்களாக இல்லை. எனவே மன்னர் வீட்டுக்கு ஒன்று அல்லது இரண்டு பணியாட்கள் வேலைக்கு வந்து கரையை அடைக்க வேண்டும் என்று உத்தரவு போட்டார். அப்படி வேலைக்கு வரும் பணியாட்களுக்கு கரையை அடைக்கும் அளவு வேலையானது பங்கு பிரித்து கொடுக்கப்பட்டது.
அதே சமயத்தில் மதுரையில் கீழ் திசையில் வந்தி அப்படிங்கிற ஒரு அம்மா பிட்டு விற்பனை செய்து அதில் வரும் வருமானத்தை கொண்டு வாழ்ந்து வந்தாங்க. அந்த அம்மாவுக்கு 90 வயசுக்கு மேலே இருக்கும். அவங்க 1000 பிறை கண்டவங்க. அவங்களுக்கு எப்பயுமே ஒரு வழக்கம் இருந்துச்சு. என்ன பண்ணுவாங்கன்னா, பிட்டு செய்கிறாங்க இல்லையா, அதில் உதிர்ந்த பிட்டுகளை எல்லாம் எப்பயுமே எடுத்து கொண்டு போய் இறைவனுக்கு படைத்து, அந்த இறைவனுக்கு படைத்த பிட்டை அடியார்களுக்கு கொடுத்து அதற்கு பிறகுதான் ஏனைய பிட்டுகளை விற்பனை பண்ணுவாங்க. அப்போது வந்தி பாட்டிக்கு கரையை அடைக்க வேலை பிரித்து கொடுக்கப்பட்டது. வந்தி பாட்டியோ வயசானவங்க இல்லையா, அதனால அவங்கனால வேலை செய்ய முடியாது. கூலிக்கு ஆள் தேடி பார்க்குறாங்க, ஆளும் கிடைக்கல. ரொம்ப மிக மன வருத்தத்தோட சொக்கநாத பெருமான் கிட்ட போய் வேண்டிக்கிறாங்க. இந்த மாதிரி கரையை அடைக்க வீட்டுக்கு ஒருவரை வர சொல்லி மன்னர் உத்தரவு போட்டிருக்காரு. எனக்கோ வயசாயிருச்சு, இந்த வயசில் என்னால் எப்படி வேலை செய்ய முடியும்? அதனால கூலிக்கு கூட ஆள் கேட்டு பார்த்துட்டேன், அவங்க ஆளும் கிடைக்கல. கரையை அடைக்க நான் போகணும், இல்லை எனக்கு பதிலாக ஒரு ஆள் போகணும், இல்லைன்னா மன்னர் கோபத்திற்கு நான் ஆளாகி விடுவேன். அதனால் சொக்கநாத பெருமாளே நீதான்ப்பா எனக்கு ஒரு வழிகாட்டணும் அப்படின்னு இறைவன்கிட்ட வந்தி வேண்டிக்கிறாங்க. அப்போது அரிமர்த்தன பாண்டிய மன்னரும் ரொம்ப நல்லவர் தான். அவரும் நாட்டு மக்களை வெள்ளத்திலிருந்து காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்கு போதுமான பணிகளை செஞ்சிட்ருக்காரு. என்னம்மா மாணிக்க வாசகரை மணலில் போட்டு கொடுமைப்படுத்தினாரே, அவரை போய் நீங்கள் நல்லவர்னு சொல்கிறீங்களே அப்படின்னு தோணலாம். ஆனால் அரசாங்க காரியத்திற்காக கொடுத்த பணத்தை செலவு செய்த குற்றத்திற்காகத்தான் மாணிக்க வாசகருக்கு அரிமர்த்தன பாண்டியன் தண்டனை கொடுத்தார். அப்போ மாணிக்க வாசகர் தான் தப்புன்னு சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்டால் அப்படி இல்லை. இது எல்லாமே நம் மதுரை சொக்கநாதராகிய சிவபெருமானின் திருவிளையாடல் தான். அதனால் இப்போ இறைவன் 3 பேருக்கு அருள் புரிய வேண்டும். யார் யார்? மாணிக்க வாசகர், வந்தி, அரிமர்த்தன பாண்டியன். போதாதற்கு மதுரையை வெள்ளம் சூழ்ந்திருக்கிறது. வெள்ளத்திலிருந்து மதுரையை காப்பாற்றவும் பூலோகத்திற்கு வர்றாரு இறைவன். எப்படி வர்றாரு? கையில் மண்வெட்டி, தலையில் மண் சுமக்கும் கூடை, சாதாரண உடை தரித்து மானிட ரூபத்தில் வர்றாரு. அப்போ வந்தி பாட்டி இருக்கிற இடத்த நெருங்கியதும் கூலிக்கு ஆள் வேணுமோ, கூலிக்கு ஆள் வேணுமோன்னு சத்தமாக கேட்டுட்டே வர்றாரு. உடனே வந்தி பாட்டியும், நான் ஆள் தேடிட்டு தான்ப்பா இருக்கேன், எனக்கு பதிலாக நீ கரை அடைக்கிற வேலைக்கு போகிறியா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே சொக்கனும் சரி என்று சொல்லிவிட்டு உங்களுக்கு பதிலாக நான் கரை அடைக்கிற வேலைக்கு போனால் எனக்கு கூலியாக என்ன கொடுப்பீங்கன்னு கேட்குறாரு. என்கிட்ட காசு பணம் அப்படி பொருள் அப்படின்னு எதுவும் இல்லை கொடுக்கறதுக்கு, இந்த பிட்டு தான்ப்பா இருக்குது, பிட்டு தர்றேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி பிட்டு கொடுங்க, ஆனால் எனக்கு வந்து நல்ல பிட்டெல்லாம் வேண்டாம், நீங்கள் செய்யும்போது உதிருது இல்லையா, அந்த உதிர்ற பிட்டை மட்டும் எனக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதும் அப்படின்னு சொல்கிறாரு சொக்கன்.
உடனே வந்தி பாட்டியும் பிட்டு சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த முறை அவங்க சமைத்த அனைத்து பிட்டுமே உதிர்ந்த பிட்டாக தான் வந்துச்சு. அச்சோ, விற்பனைக்கு பிட்டு இல்லாமல் போயிருச்சேன்னு வந்தி பாட்டி முகம் சுளிக்கலை. எல்லா பிட்டையுமே சொக்கனுக்கு சாப்பிட கொடுத்துட்றாங்க. சொக்கனும் பிட்டை சாப்பிட்டு வேலை பார்க்க போவாருன்னு பார்த்தா அங்கே போய் பாட்டு பாடி நடனம் ஆடி வேலை பார்க்குறவங்களையும் கேலி கிண்டல் பண்ணி வேலை செய்ய விடாமல் தடுத்துட்டு ஜாலியாக இருக்கார். திரும்ப வந்து பாட்டிக்கிட்ட பிட்டு வாங்கி சாப்பிடுவார். திரும்ப மரத்தடி நிழலில் போய் தூங்குவார். இதையே வழக்கமாக பண்ணிட்டு இருந்தார். இதை பார்த்த பணியாள் போய் கணக்காளர்கிட்ட சொல்கிறாரு. அந்த சமயத்தில் மன்னரும் அங்கே வந்துட்டார். மன்னர் இதை கேட்டதும் கோபத்தோடு போய் ஒரு பெரிய பிரம்பு எடுத்து சொக்கனின் முதுகில் ஓங்கி ஒரு அடி அடிக்கிறாரு. அந்த அடிக்காக சொக்கன் அலறலை, மீதி அங்கே இருந்த எல்லோருமே அந்த அடியின் வலி தாங்க முடியாமல் அலறுகிறார்கள். மன்னர் முதலான அனைவரின் முதுகிலும் அந்த அடி விழுந்தது போல் இருந்தது. மாணிக்க வாசகரும் வந்தியும் கூட தன் முதுகை தடவி கொண்டார்கள். உடனே சொக்கன் என்ன பண்ணுறாரு, தனக்காக வைகை கரையை அடைக்க பிரித்து கொடுக்கப்பட்ட பங்கில் ஒரு கூடை மண்ணை எடுத்து கொட்டிவிட்டு மறைந்து விட்டார். அவ்வளவு வேகமாக கரை புரண்டு ஓடிக்கொண்டிருந்த வெள்ளமானது உடனே நின்றது. எப்பொழுதும் போல அமைதியாக ஓடிக்கொண்டிருந்தாள் வைகை. அப்போது அனைவருமே உணர்ந்து கொண்டார்கள், வந்தவர் சாதாரண மண் சுமக்கும் தொழிலாளியான சொக்கன் அல்ல, உலகிற்கே படியளக்கும் சொக்கநாத பெருமான் என்று. பிறகு அங்கே இறைவன் அசரீரியாக ஒலிக்கின்றார். பாண்டியனே, தூய நெறியில் உன்னால் தேடப்பட்ட செல்வம் முழுவதும் என்னுடைய அடியார்களுக்காக மாணிக்க வாசகரால் செலவழிக்கப்பட்டது. அதனால்தான் நான் நரிகளை பரிகளாக்கி உம்முடைய இடத்திற்கு கொண்டு வந்தேன். மீண்டும் பரிகள் அனைத்தும் நரிகளாக மாறியதற்கு மாணிக்க வாசகரை நீ தண்டித்தாய். அதனை பொறுத்து கொள்ள முடியாமல் தான் நான் வைகையை பொங்கி எழச் செய்து கரையினை உடைக்கச் செய்தேன். பிறகு வஞ்சி என் பரம பக்தை, அவரிடம் கூலியாளாக வந்து பிட்டு வாங்கி உண்டு உன்னிடம் பிரம்படி பட்டேன். அதனால் நீ மாணிக்க வாசகரின் மனம் போல நடந்து நீதி தவறாமல் ஆட்சி செய்து என்னை வந்து அடைவாயாக என்று மன்னருக்கு அருள்வார்த்தை கூறினார் இறைவன். பிறகு வஞ்சியையும் சிவகணங்கள் இறைவனின் ஆணைப்படி சிவலோகத்திற்கு அழைத்து சென்று விட்டனர். ஆனால் மாணிக்கவாசகரை இன்னும் இறைவன் தன் திருவடிகளில் இணைத்து கொள்ள விரும்பவில்லை. அவர் பூலோகத்தில் ஆற்ற வேண்டிய கடமைகள் நிறைய இருக்கின்றதல்லவா?
அரிமர்த்தன பாண்டியன் மாணிக்கவாசகரிடம் என்னை மன்னித்து விடுங்கள், மீண்டும் அமைச்சராக பொறுப்பேற்றுக் கொள்ளுங்கள் என்று வேண்டினார். ஆனால் அடிகளார் அதனை மறுத்து இறைவனை பாடி துதித்து வணங்குவதே தன்னுடைய விருப்பம் என்று கூறி தில்லைவனம் சென்று விட்டார். பாடலின் விளக்கத்தை சுருக்கமாக காண்போம். ஆங்கது தன்னில் என்றால் மதுரை மாநகர் என்று அர்த்தம். அடியவர்க்காக என்றால் மாணிக்கவாசகர் இங்கு வந்திக்காக இறைவன் வந்து அருளியதை குறிப்பிடுகின்றார். பாங்காய் மண் சுமந்து பிரம்படிபட்டு தன் திருவிளையாடலை நடத்தி திருவருளை புரிந்தார் இறைவன் என்கிறார் மாணிக்கவாசகர். மீண்டும் பாடலை ஒரு முறை காண்போம். ஆங்கது தன்னில் அடியவர்க்காக பாங்காய் மண் சுமந்தருளிய பரிசும். திருச்சிற்றம்பலம்.